ஒரு பெரிய சர்க்கஸ் கம்பெனியில் யானை ஒன்று சங்கிலியால் பிணைக்கப்பட்டிருந்தது. அதன் காலில் கட்டப்பட்டிருந்த சங்கிலி மிகவும் மெலிதாகவும் சாதாரண ஒரு கம்பத்துடன் இணைக்கப்பட்டும் இருந்தது. அந்த மாபெரும் யானை நினைத்தால் ஒரே ஒரு இழுப்பில் அந்த கம்பத்தையும் சங்கிலியையும் சுலபமாக உடைத்து எறிந்திருக்க முடியும். ஆனால் அது முயற்சி கூட செய்யாமல் அமைதியாக நின்றிருந்தது. இதை கண்ட ஒரு சிறுவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவன் பாகனிடம் சென்று கேட்டான், ஐயா, இந்த யானை இவ்வளவு பெரியது, நினைத்தால் இந்த சங்கிலியை ஒரு நொடியில் அறுத்துவிட முடியுமே, ஏன் அது அப்படி செய்யவில்லை? பாகன் புன்னகையுடன் பதிலளித்தார், தம்பி, இது குட்டியாக இருந்தபோதிலிருந்தே இதே மெல்லிய சங்கிலியால் தான் கட்டி போடப்பட்டது. அப்போது சங்கிலியை உடைக்க அதற்கு சக்தி இருக்கவில்லை. ஒவ்வொரு முறை அது முயலும் போதும் சங்கிலியால் இழுக்கப்பட்டு வலிக்கும். இதனால் இந்த சங்கிலியை நம்மால் உடைக்க முடியாது என்று அது மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொண்டது. அவர் மேலும் தொடர்ந்தார், இப்போது அது பெரியதாக வளர்ந்து மிகுந்த சக்தி பெற்றிருந்தாலும் என்னால் முடியாது என்ற பழைய நம்பிக்கைதான் இன்னும் அதை சிறைப்பிடித்து வைத்திருக்கிறது. அதன் சங்கிலி அதன் காலில் இல்லை, அதன் மனதில்தான் இருக்கிறது. நீதி. இந்த யானை நம்மை போன்ற பலரை குறிக்கிறது. கடந்த காலத்தில் சில தோல்விகள் அல்லது என்னால் முடியாது என்று யாரோ கூறிய வார்த்தைகள் நம் மனதில் ஆழமான ஒரு சங்கிலியை போட்டுவிடுகின்றன. உங்களிடம் மாபெரும் சக்தி இருந்தாலும் பழைய தோல்விகளை பிடித்துக்கொண்டு என்னால் முடியாது என்ற எண்ணத்தில் முடங்கிவிடாதீர்கள். உங்கள் திறமை இப்போது பன்மடங்கு வளர்ந்திருக்கிறது. உங்களை சிறைப்பிடித்திருக்கும் மனச்சங்கிலியை ஒரே நொடியில் உடைத்து எறிந்து உங்கள் முழு பலத்துடன் முன்னேறுங்கள்.